வாழ்க வளமுடன். அன்பர்களே, இங்க எலக்ட்ரிசிட்டி ஏதோ கட், அதனால பாத்தீங்கன்னா கரெக்டா சரியா அது கிடைக்கல கனெக்டிவிட்டி. அதனால மொபைல்லே வச்சு இந்த கிளாஸை கண்டினியூ பண்ண வேண்டியதா போயிடுச்சு. ஃபைன். அன்பர்களே, நாம தொடர்ந்து சில விஷயங்களை கருத்தில் கொண்டிருக்கிறோம். என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து ஒரு நிகழ்வுல முக்கியமான ஒரு விஷயத்தை நினைவிட்டு கொண்டே இருக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த சுயம் என்பதை பற்றியும் அதை நோக்கி நகர்வதனுடைய அவசியம் பற்றியும் அதற்கான சிறு சிறு பயிற்சிகள், தொடர் முயற்சி அவசியத்தை பற்றியும் நாமும் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். அந்த வகையில சில உண்மைகளை நாம புரிந்து கொள்ளணும். என்ன புரிதல் அப்படின்னா, இயற்கையில நாம சாதாரணமா உறங்கி கொண்டிருக்கிறோம், பகல விழித்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையான நிலை என்று நாம ஆழமா நம்புறோம். ஆனா உண்மை நிலை என்ன அப்படின்னா, பகல்லையும் நாம உறக்கத்துலதான் இருக்கிறதாக பெரியவங்க சொல்றாங்க. ஸோ இந்த புரிதல் நமக்கு ஆழமா வேணும். என்னடா இப்படி சொல்றாங்க, பகல் நேரத்துல நாம இங்க உறங்க முடியுமா? வண்டி ஓட்டுறோம், ஆபீஸ்ல உட்காந்து வேலைகள் பார்க்கிறோம், எத்தனையோ வேலைகளை குடும்ப கடமைகளை செய்யறோம், கிச்சன்ல ப்ரிப்பேர் பண்றோம், இப்படி பல விஷயங்கள் செய்துட்டு இருக்கிறோம். இதை போய் நாம எப்படி உறக்கத்துல நிகழ முடியும்? அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம மனசுக்கு தோன்றலாம். நாம எல்லாரும் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கோம். பட் அது இல்லை என்ற உண்மை புரிதல் நமக்கு வேண்டும். அந்த உண்மை புரிதல் நமக்கு வேண்டும். எப்படி புரிஞ்சு கொள்ள போறோம்? அதற்கான பயணத்துலதான் நாம இருக்கிறோம். இந்த புரிதல் எப்போ நமக்குள்ள நிகழப்போகிறது? அதற்கான பயணத்தில் தான் நாம இருக்கிறோம் அப்படின்னு நான் அடிக்கடி உங்களுக்கு சொன்னது உண்டு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, நாம ஒரு விதமான உறக்கத்தில் தான் நாம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம்.
எப்படி சொல்றோம்? அதை 2-3 முறை நான் இதே கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன, ஒரு செயல் செய்யும் போது, அது சாப்பிடும் போதா இருந்தாலும் சரி, சமையல் செய்யும் போதா இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டும் போதா இருந்தாலும் சரி, நல்லா யோசிச்சு பாருங்க. நாம ஓட்டுறதுல எவ்வளவு தூரம் ஓடுறவனை கவனிக்கிறோம், அதாவது உள்ளார்ந்து அந்த செயலை செய்யறோம் அப்படின்னா கிடையாது. நினைவுகள் வேற பக்கம் இருக்கும், கைகால்கள் வேற பக்கம் செய்யும், பார்வை ஒரு பக்கம் இருக்கும். இப்படி பல கோணங்களில நாம முரண்பட்டு இருப்போம். நமக்குள்ள மனதுக்குள்ள ஒண்ணு ஓடிட்டு இருக்கும். இப்படித்தான் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அதற்கு கூட ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன், இப்போ வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறவங்களுக்கு தெரியும், அல்லது உணவு சமைக்கிறவங்களுக்கு தெரியும். அதை எடுத்து போட்டுட்டு போடும்போது நினைவு வேற பக்கம் இருக்கும். செயல் செய்துட்டு இருப்போம், ஆனா நினைவு வேற பக்கம். நல்லா நுட்பமா கவனிச்சீங்கன்னா 90% அப்படிதான் நம்ம செயலாட்டிட்டு இருக்கோம். அந்த செயலில முழுமையா நாம இல்லை. இது போலதான் எல்லாத்துலயும். ஸோ இந்த நிலை எதனால ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நாம நிறைய விஷயங்கள் பேசணும். அதுல இருந்து கடந்து வருவதற்கான முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். போன வாரம் கூட மீண்டும் நினைவூட்டின அதை எல்லாத்தையும். சும்மா இருக்க வேண்டியதனுடைய அவசியம், எந்த எண்ணமும் இல்லாம உங்களை சுற்றி இருக்கும் நபர்கள் பொருள்களை பார்க்க வேண்டியதனுடைய அவசியம், பார்ப்பவனை ஆழ்ந்து கவனித்துக் கொண்டே செயலாற்ற வேண்டியதனுடைய அவசியம். சோ இந்த பார்ப்பன உள்ளார்ந்து பார்த்து கொண்டு செயலாற்றும் போது என்ன நிகழ்கிறது அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த அன்புன்னு நாம ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறோம் இல்லையா, அது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு இணைப்பு பாலம். எது எதுக்கும் அப்படின்னா, மண்ணுல இருந்து ஒரு மரத்தை புடுங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர்கள் இருக்கு இல்லையா, ஒரு பெரிய மரத்தை மண்ணுல இருந்து பறிக்கிறோம், அப்படியே தோண்டி எடுக்கிறோம். அந்த வேர்கள்ல என்ன தீவிரம் இருக்குமா, மீண்டும் அந்த மண்ணை போய் அடைய வேண்டும் என்ற தீராத வேகம் அதுக்குள்ள பொதிந்திருக்கும். அதுபோல இந்த ஆன்மா முழுமையிலிருந்து விடுபட்டு மீண்டும் அதை நோக்கி அடைவதற்கான ஒரே முயற்சியில இருக்கும். அதற்கான பாலம் தான் அன்பு அப்படின்னு சொல்றாங்க. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், வேர்களை கவனிக்கணும் அப்படி. That means நமக்குள்ள இருக்கிற இந்த சுயத்தை நுட்பமா கவனிக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
அன்பர்கள் அதற்கான முயற்சி செய்துகிட்டே இருக்கீங்க. சிலர்லாம் முயற்சி பண்ணி பாக்குறோங்க ஐயா, கொஞ்ச நேரம் நடக்குது, ஃபியூ செகண்ட்ஸ் தான் அது கிடைக்கலாம், பரவாயில்ல. ஆனாலும் அந்த முயற்சியை விட்டுறாதீங்க. பல நேரங்கள்ல அது சில வினாடிகளா இருக்கும், அது நிமிடமாக கூட மாறக்கூடும். அந்த நேரம் மீண்டும் மற்ற விஷயங்கள் வந்துடும், நாம மறந்துடுவோம். ஆனா அதை தொடர்ந்து முயற்சி கொண்டே இருங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ அடுத்த நிலையில என்ன செஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அதற்கு தடையாக வர்ற விஷயங்கள் என்ன, அதை எப்படி ஓவர் கம் பண்றது. ஓவர் கம் பண்றது அப்படின்னா அதை எப்படி புரிந்து கொள்வது. முதல்ல புரிஞ்சா நீங்க போக முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல நாம உறக்கிறோங்கிறத நாம முதல்ல மனதால் ஏற்றுக்கொண்டாதான் முதல் படி எடுத்து வைக்க முடியும். இல்ல இல்ல இது தவறான கருத்து, அப்படியெல்லாம் இல்லை, நான் தெளிவா இருக்கிறோம், நாம எல்லாம் செயல் செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நிச்சயம் நம்ம அடுத்த படிக்கு நகரவே முடியாது. அதுல உங்களுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுக்கான கேள்வி கேட்டு விளக்கம் பெற்று, நான் இப்ப காலை சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, எப்படி நாம செயலாற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, முரண்பட்ட விஷயங்கள் நமக்குள்ள எப்பயுமே அந்த முரண்பாடு இருந்துகிட்டே இருக்கும். சில நேரங்கள்ல சில சமயங்கள்ல அது கிடைக்கும், உள்ளார்ந்து அது ஆழமா அதுக்குள்ள பயணிப்பீங்க சில செயல்கள்ல. அந்த சமயம் நீங்களே சொல்லியிருப்பீங்க வாழ்க்கையில பல நேரங்கள்ல, நேரம் போனதே தெரியலைங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த செயல் செய்யும் போது அங்க நீங்க இல்லை, கரைந்திருப்பீர்கள். செயல் மட்டுமே நடக்கும், செயல்படுபவனும் இல்லை, செயல்படும் பொருளும் இல்லை, செயலை மட்டுமே அங்கே நிகழும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்படி ஒரு அற்புதமான நிலைக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல போன வாரம் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சேன். தன்முனைப்பு அப்படிங்கிறது மிக ஒரு முக்கியமான விஷயம். எல்லா ஆன்மீக அமைப்புகளும் இதை எப்படி கரைக்கிறது, இதை எப்படி போக்குறது, இதுல இருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத மட்டும்தான் நிறைய பேசுறோம். நம்ம தவம், தற்சோதனை இதெல்லாம் அதுக்கான கொடுக்கப்பட்ட வழிமுறைகள் தான் மகரிஷி அவங்க. தவம் ஆழ்ந்து போகணும்னா தற்சோதனையில ஆழ்ந்து இருக்கணும், அப்பதான் அது தவத்துல ஆழ்ந்து போக முடியும். ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டட்.
தன்முனைப்பு என்பதை பற்றி மகரிஷி என்ன சொல்றாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. தான் தனது என்ற மனநிலைன்னு சொல்றாங்க. தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்ற இதுதான் தன்முனைப்பு காரணம் அப்படிங்கிறாங்க. இப்ப தன்முனைப்பு வந்தா என்ன நடக்கும்? அதுதான் தாய் தந்தையாமா. எதுக்கு? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 குழந்தைகளுக்கு தாய் தந்தை யாரு? மகரிஷி சொல்றாங்க, தான் தனது என்ற மனநிலை. நாம அதெல்லாம் படிச்சிருக்கோம். சரி, இப்ப அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பயணிக்க போறோம். மகரிஷி அவங்க நமக்கு எளிமையை சொல்லிட்டு போயிருக்காங்க. தான் தனது என்ற மனநிலை எல்லாருக்கும் புரியும். அதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறக்குது. That is you. நீங்க இந்த உலகத்துல பிறக்கிறீங்க. எல்லா குழந்தைகளும் பிறக்கும். பிறக்கும் போது அதற்குன்னு ஒரு மையம் இருக்குமா இல்லையா? அதற்குன்னு ஒரு சோல் இருக்கும். அதுதானே முடிவெடுக்குது. நீங்க முடிவெடுக்கிறீங்களா? இந்த உடம்பு வேணும், இந்த தாய் தந்தை வேணும், இது இவ்வளவு உயரம் இருக்கணும், இப்படி கலர் இருக்கணும், இந்த முகபாவம் இப்படி இருக்கணும், இந்த வாழ்க்கை முறை எப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் எடுக்கிறது இல்லை, அதுவா நடக்குது. இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அதற்குன்னு ஒரு மையம் இருக்கு. That is, அதற்குன்னு ஒரு செல்ஃப் இருக்கு, சுயம் இருக்கு பிறக்கும் போது. ஆனா பிறக்கிற அந்த குழந்தைக்கு அதற்குன்னு ஒரு சுயம் இருக்குங்கிற உண்மை அதுக்கு என்னது தெரியாது. நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த சுயம் அப்படிங்கிற விஷயத்தையே, செல்ஃபுங்கிற விஷயத்தையே நாம இப்பதானே நிறைய பேசுறோம். அது ஆன்மீகம் வந்ததுக்கு அப்புறம் தானே அதை பற்றி பேசுறோம், தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். அதற்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருந்தது நல்லா யோசிச்சு பாருங்க. நாமன்னு சொல்லி நாம சில விஷயத்த கருதிட்டு செயலாற்றிட்டு இருக்கோம். அதுல நற்செயல்களும் நடக்கும், தீய செயல்களும் நடக்கும். பல நேரங்கள்ல துன்பம் தரக்கூடிய விஷயமாகத்தான் அது அமையும், தனக்கும் பிறருக்கும். நாம இரண்டு ஒழுக்க பண்பாடுல ஒரு விஷயத்த சொல்றோம், நமக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் தரக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனாலும் அப்படி நம்மால வாழ முடியவில்லை.
நம்மள அறியாம ஒரு விஷயம் நடந்துருது, கோபப்படுறோம், பேராசைப்படுறோம், பேராசை, சினம், கடும்பற்று, சில விஷயங்களை நாம விட்டு கொடுக்க தயாரா இல்லை. இல்லைங்கய்யா, நாம இவ்வளவு காலம் பயிற்சியில இருக்கோம், உண்மையெல்லாம் புரியுது அப்படின்னு சொன்னாலும் சில விஷயங்களை நம்மால் விட்டு கொடுக்க முடியவில்லை. எது தடையா இருக்குது, அதை எதுன்னு முத தெரிஞ்சாதானே அதை நீங்க ஈகோ அப்படின்னு ஒரே வார்த்தையில அதை முடிச்சிட்டோம். ஆனா அது எப்படி உருவாயிருக்க முடியும்? எப்படியெல்லாம் அது உருவாகி இன்று நம்மோடு இணைந்திருக்கிறது. பொதுவா நம்ம தன்முனைப்பை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, வந்து அல்லது அகங்காரம் அதிகாரமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவரு ஈகோ பிடிச்சவருங்க, அவரை பிடிச்சதுதான் கரெக்டுன்னு பேசுவார். இன்னும் ஒருத்தர் காட்டணுமா இல்லையா? அப்ப அது மட்டும் தான் ஈகோவா அப்படின்னு நாம முடிவெடுத்துட்டோம்னா நமக்கு அது இல்லை. சாரி, ஏதோ கட் ஆகுது. நாம ஒரு முடிவுக்கு வந்துருவோம். என்ன, அதுதான் ஈகோ, நம்ம கிட்ட அது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவோம். That means, இன்னும் சரியா சொல்லணும்னா, நாம நல்லவங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துரும். இதுதான் மிகப்பெரிய சிக்கல். நான் நல்லவன்னு நான் முடிவெடுக்கிறேன் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சிக்கல். ஐயோ, அப்ப நாம நல்லவங்க இல்லையா? வெயிட் பண்ணுவோம். உண்மையிலே நாம யாருன்னு உள்ள பயணிக்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். அப்பதான் நாம யாருங்கிறதே நமக்கு பொறி தட்டும். அப்போ நாம இந்த ஆணவத்தை பற்றி நம்மளுடைய அபிப்பிராயங்கள் ஏற்கனவே இருக்கிற ப்ரீசெட், இந்த சினிமா பாக்குறோம், டிவி பாக்குறோம், இங்க நம்பியார் ரொம்ப கோபமா அப்படியே கையில கத்தி அல்லது குச்சி வச்சு அடிக்கிறாரு, எல்லாத்தையும் திட்டுறாரு, அவரு தான் ஆணவம் பிடித்தவர். கதாநாயகன் ரொம்ப சாஃப்டா எல்லாத்துக்கூடயும் அன்போடு பழகுறார், அவர் ஆணவம் இல்லை. ரொம்ப பரிதாபமா அழுதுட்டு போறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஆணவம் கிடையாது. இப்படி எல்லாம் நாம ஒரு கற்பனையான ஒரு பாத்திரங்களை வடிவமைத்து வைத்திருக்கிறோம்.
இருக்கா இல்லைங்களா? நமக்குள்ள இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆணவத்திற்கு ஒரு அங்கீகாரம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு ஏதோ ஒரு வகையில். ஒண்ணு அதை பிரைஸ் பண்றது, அதை பாராட்டுறது, போற்றுறதன் மூலமா வர்றது. இன்னொன்னு அதை தாழ்த்துறது, அவரை கேவலப்படுத்துவதன் மூலமா வர்றது. இது மைனஸ்ல இருக்கும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒதுங்குவாங்க, இல்ல வெறுப்பாங்க, பிடிக்காம தள்ளி நிற்பாங்க, எதுலையும் கலந்துக்க மாட்டாங்க. அது பாதிக்கப்பட்ட நிலையில வந்த ஆணவம். சிலர் எல்லாத்துக்கும் முன்னிட்டு வந்து நிற்பாங்க, நான் தான் பாத்துக்கிறேன். இது பிளஸ்ல வந்த ஈகோ. ரெண்டுமே ஈகோ தான். இன்னொன்னு மைனஸ். ரெண்டுமே என்னங்க? அகங்காரம் தான். இதுல எது நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்கிறது அப்புறம் ஒரு பக்கம். ஆனா இது ரெண்டு விதத்திலையும் அகங்காரம் இருக்கிறது என்பதை அந்த நார்மல்சில இருந்து, ஈக்லிபிரிய நிலையிலிருந்து, ஒரு பேலன்ஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருந்து, சாமி சொல்ற ஐயா சொல்றாங்கல்ல, சமாதான நிலையிலிருந்து மாறுபட்ட தன்மைகள் ரெண்டுமே ஆணவம் தான். இது பிளஸ்ல இருக்கு. இந்த நம்பியார்லாம் பாக்குறீங்களா படத்துல, கோமா பயங்கரமா பேசுறாருல, அது பிளஸ்ல இருக்கிற ஆணவம். மைனஸ்ல, ஓ பிரேக் ஆகுதா என்னோட வாய்ஸ்? I'm sorry, நான் ஆக்சுவலி நெட்டு கனெக்ட் ஆயிடுச்சு இடையில, நான் இதுல போட்டு பண்ணேன். ஃபைன். இப்ப நான் பேசுறது கேக்குதா? இதை எடுத்துட்டேன், கனெக்டிவிட்டி எடுத்துட்டேன். இப்ப பேசுறது கேக்குதா? யாராவது ஒருத்தர் ரிப்ளை பண்ணுங்க. Radha Ravichandran, every one okay ஐயா, fine, thank you. Okay okay, fine fine. So நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு நிலைகளும் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட், ஆணவங்கிறது அதிகாரமாலேயோ அல்லது அக்ரவேட் பண்ணியோ அல்லது அடக்கிற முறையோ அல்லது ஒரு மாதிரி வேகம் கொண்ட தன்மை மட்டுமே ஆணவம் அல்ல, அதுவும் ஆணவம் தான். ஆனா அதே போல தாழ்ந்து தன்னை ஒதுக்கிக்கிட்டு குறுக்கிக்கிட்டு சங்கோச்சப்பட்டுக்கிட்டு மத்தவங்க நம்மளை வெறுக்க அங்கீகரிக்கலையேங்கிற வெறுப்போடு இருக்கிறது, இதுவும் ஒரு விதமான ஆணவம் தான். ரெண்டும் அந்த சமதளத்திலிருந்து மாறின குணங்கள், இது ரெண்டுமே ஆணவம் தான் அப்படிங்கிறத முதல் பாயிண்ட் இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது.
ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒண்ணு, குழந்தை பிறக்கும் போது ஒரு சுயத்தோட பிறந்திருக்கு, செல்ஃப் அதுக்கு இருக்கு. நம்ம எல்லாரும் செல்ஃபோட தான் பிறக்கிறோம். பிறந்த நமக்கு என்ன தெரியாது, நமக்குள்ள செல்ஃப்னு ஒரு விஷயம் இருக்குதுங்கிறத தெரிஞ்சிருக்காது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஈகோங்கிறது, ஆணவங்கிறது ரெண்டு தளத்திலையும் இருக்கும். அதிகாரம் பண்ணி ஒருத்தரை டாமினேட் பண்றவர் மட்டும் ஆணவம் பிடிச்சவர் அல்ல. ரொம்ப தன்னை தாழ்த்திக்கிட்டு வெறுப்போடு ஒரு மாதிரி இந்த சொசைட்டிய வெறுக்கிற அப்படி ஒரு சூழல்ல இருக்கிறதும் ஆணவம் தான். இது மைனஸ்ல இருக்கு, அது பிளஸ்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் சுத்தி இருக்கிறவங்கள நாம பார்க்கிறோம். ஏன் நம்ம பிறக்கும்போது நம்ம 5 புலன்களும், கண்ணு, காது, மூக்கு, வார்த்தைகள் எல்லாமே வெளி நோக்கி தான் இருக்குது. வெளியே மற்ற பகுதிகளை பார்க்குது. ஃபர்ஸ்ட் தாயை பார்க்குது, மற்ற அதை சார்ந்தவர்களை பார்க்குறாங்க. அப்ப முதல்ல நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய அமைப்பு அப்படி இருந்ததால முதல் முதல்ல இந்த சுயத்தை பார்க்கறதில்ல. அது என்ன பண்ணுது? வெளி உலகத்தை பார்த்து பழகு. இங்கதான் ஆரம்பமாகுது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த ஆணவத்தினுடைய வித்து அங்கதான் விழுது. எப்படி விழுது அப்படின்னா, ஒரு தாய் தன் குழந்தையை எடுத்து அரவணைக்கிறான், அன்போடு அரவணைக்கிறான், முத்தம் கொடுக்கிறான், அதை கட்டி தழுவுறான். இதெல்லாம் அந்த குழந்தைக்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை கொடுக்குது. சோ அந்த சுகத்தை அது அனுபவிக்கும். அதனால அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை வளரும் போது அது போல அன்பும் அரவணைப்பும் பாராட்டுதலுக்காக இயங்க ஆரம்பிக்கும். இதுதான் முதல் படி. நமக்குள்ள அகங்காரம் வளருவதற்கான முதல் படி. இப்போ இந்த அன்பும் அரவணைப்பும் காதலும் அதை பராமரிக்கிற இந்த விஷயங்கள் முதல்ல தாயிட இருந்து கிடைக்குது. அப்போ அதுல சுகம் கண்ட அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்ய ஆரம்பிக்கும்.
அப்ப என்ன பண்ணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ தாய் விரும்புறபடியும் தாய் விதித்த சட்டத்திட்டங்களை ஏற்றும் அவளை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் அது முயற்சி செய்யணுமோ அது செய்ய ஆரம்பிக்கும். அப்போ புதுசா ஒரு மையத்தை அது உருவாக்குது. தன்னுடைய செல்ஃபை விட்டுட்டு அது என்ன பண்ணுது? புதுசா ஒரு மையத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறது. இது இயல்பா நடக்கிற ஒரு நிகழ்வு. ஐயா அதுக்காக கொஞ்சம் கூடாதா, குழந்தைய எடுக்கக்கூடாதா, அரவணைப்பு வைக்க கூடாதா, புள்ள அப்படி யோசிக்க கூடாதா, அப்படியெல்லாம் நான் சொல்லணும். எப்படி இந்த அகங்காரம் நமக்குள்ள எழுச்சி பெற ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சிட்டோம்னா, சரியா இனம் கண்டுபிடிக்க புரிந்து கொண்டோம்னா வாழ்க்கையை ஈஸியா கையாளப்படுகிறது. புரிஞ்சுதுங்களா? சோ இந்த தளத்துல இப்ப முதல்ல அது ஒரு போலியான மையத்தை, ஒரு போலியான சுயத்தை உருவாக்க முயற்சி செய்யும். செய்யுமா இல்லையா? இப்போ அந்த குழந்தை ஒரு குறும்பு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த தாய் மிரட்டுவாளா இல்லையா? கோவப்படுவான். அப்போ தான் பண்றது தவறுன்னு அது யோசிச்சு, தவறா சரியாங்கிறது தெரியாது, தான் தாய்க்கு பிடிக்கல, இன்னும் சொல்லப்போனா தனக்கு அரவணைப்பு கிடைக்காது, அது அங்கீகரிக்கல, அதனால இதை செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்குது. இது சுயத்துல நடக்கிறது இல்லை. இது எங்க நடக்குது? போலியான ஒரு மையத்துல உருவாகுது. இத இன்னும் எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு ஒரு நாடகத்து நடிகர் ஒருத்தர் நார்மலா வராரு. அவருக்கு ஒரு ராஜா வேஷம் போடுறாங்க, பெரிய மீசை, கண்கள்ல மை, தலையில ஒரு கிரீடம், இப்படியெல்லாம் வைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோற்றம் அவர் ராஜ உருவத்தை வெளிப்படுத்தணும். இது போல முதல் முதலாக நம் தாய் மூலமாகவும், அதுக்கடுத்து தந்தை, தாயை சார்ந்தவர்கள், தந்தையை சார்ந்தவர்கள், இப்படி ஒவ்வொருவரா இந்த குழந்தைக்கு என்ன பண்றாங்க? கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு ஏற்ற போல இந்த குழந்தை தன் மையத்தை மேலும் மேலும் மாற்றி அமைத்துக் கொண்டே வருது. அதுக்கு தெரியாது தனக்குன்னு ஒரு சுயம் இருக்கிறது, அது எல்லையற்றது, உண்மை நிலையானது என்ற உண்மையெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாது. தெரியாத காலத்துல இந்த போலியான விஷயங்கள் எல்லாம் அதற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது.
ஆமா, எல்லாத்துக்கும் அப்படிதான் நடந்திருக்கும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்? உண்மை என்னங்கிறத நல்லா ஆழமா புரிஞ்சிட்டோம்னா பொய்மையில விழிப்போடு இருக்கும். ஏன் பொய்மையில விழிப்போடு இருக்கணும்? அப்பதான் நீங்க உங்க அகங்காரத்தை கையாள முடியும். அப்படி இல்லை நாம ஆற்ற எல்லாம் நீரூற்ற வேலையாகத்தான் இருக்கும், அதை வளர்க்கிற வேலையாகத்தான் இருக்கும். சோ இன்னைக்கு காலம் கருதி இந்த ஸ்டேஜ்ல நான் நிறுத்துறேன். இன்னும் ஆழமா நாம போக போறோம் அகங்காரத்தை பற்றி. அந்த புரிதல் உங்களுக்கு சரியா வரும்போது நீங்க ஒவ்வொருத்தரையும் கையாளும் போது இந்த பெல் உங்களுக்குள்ள அடிக்கும் டக்குன்னு. அது போதும், உங்க பயணம் ரொம்ப அமைதியாக கொண்டு போவதற்கு உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று சொல்லி இந்த விழிப்புணர்வை நோக்கிய பயணத்தை அடுத்த வாரம் மீண்டும் தொடர்வோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.